Welcome to Women's Dream World. தையல் மிஷினுக்கு ஊசி வந்து என்ன மாதிரி கிளாத்க்கு எந்த மாதிரி ஊசி போடணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள் கடைசி வரைக்கும். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஷூயிங் மிஷினுக்கான Needle types பற்றி பார்க்க போகிறோம். நீடில்ன்றது வந்து ஒரு மிஷினுக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, நம்ம என்ன துணி செலக்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து நீடில் கரெக்டாக போட்டாதாங்க தையல் கரெக்டாக வரும். ஸோ கிளாத் வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறதோன்றோமோ அதே மாதிரி நீடிலையும் கரெக்டாக செலக்ட் பண்ணி நம்ம மிஷினில் போட்டால் தான் தைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீடில் செலெக்ஷன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயங்க. நம்மளோட நம்மளை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வந்து சிக்ஸ்டீன் நம்பர் சைஸ் தான் வந்து சிக்ஸ்டீன் ஆர் எயிட்டீன் சைஸ் தான் வந்து நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுவோம். ஸோ இவ் நீடிலில் பார்த்திங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இது போக நான் ஒரு நீடில் ஸ்பெஷல் நீடில் ஒன்று காமிக்கிறேன், க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வந்து இந்த மாதிரி நீடில்ஸ் இருக்கப்ப நம்ம வந்து கரெக்டான நீடில் செலக்ட் பண்ணாதான் நம்ம தைக்கிற கிளாத்தை வந்து சூப்பராக தைக்க முடியும். இப்போ பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அமெரிக்கன் சைஸு, இது வந்து யூரோப்பியன் சைஸு. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக்கோட வெயிட்டு, ஃபேப்ரிக்கோட டைப்ஸு. இந்த அமெரிக்கன் சைஸில் பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஊசி, ஒம்பது, பத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ யூரோப்பியன் சைஸில் வந்து சிக்ஸ்டி, சிக்ஸ்டி ஃபைவ், செவன்டீன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சைஸுன்னு போட்டு ஒன் டென் பார் எயிட்டீன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து யூரோப்பியன் சைஸு, அடுத்து எயிட்டீன்றது வந்து அமெரிக்கன் சைஸு. ஸோ இந்த மாதிரி இருக்குது இல்லையா. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ ஏதாவது ஒரு நம்பர் சொன்னீங்கனாலே போதும், அந்த நீடில் நம்ம கடையில் வாங்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எயிட் நைன் டென் இந்த நம்பர் ஊசி வச்சு என்னென்ன ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இது யூரோப்பியன் சைஸ். இது இது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப எப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி இருக்க துணிகளுக்கு வந்து எட்டு ஒம்பது பத்து இருக்க நீடில் வந்து யூஸ் பண்ணணும். இது என்ன மாதிரி கிளாத்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தி ரொம்ப தின்னான சில்க்கு, பட்டு துணி, சிஃப் ஷிஃபானு, ஃபைன் லேஸ், ரொம்ப பொடியான டிரான்ஸ்பரண்ட்டான லேஸ், டிரான்ஸ்பரண்டாக கண்ணாடி மாதிரி இருக்க துணிங்க. வெரி ஃபைன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப திக்னஸ் அதிகமாக இல்லாமல் சல்லடை மாதிரி மெல்லிசாக இருக்க துணியை தான் வந்து வெரி ஃபைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீடில் நம்பர் லெவன் டுவெல். இது பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் ஃபேப்ரிக், அதாவது வெயிட் இருக்கும் பட் வந்து ரொம்ப வெயிட்டாக இல்லாமல் லைட் வெயிட்டாக இருக்கும், காற்று போல் இருக்க மாதிரி இருக்க கிளாத்தை வந்து சொல்லுவாங்க இல்லையா, லைட் வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்க துணிகளுக்கு வந்து நீடில் சைஸ் வந்து லெவன் அண்ட் டுவெல். இது என்னென்ன கிளாத்துன்னு பார்த்தீங்கன்னா சில்க்கு, சிந்தட்டிக்ஸு, ஸ்பான்டெக்ஸு, லைக்ரா, பனியன் கிளாத். நம்ம பனியன் கிளாத் வச்சு தைக்கிறது ஏற்கனவே வீடியோவில் பார்த்தோம். அந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்லாம் வரும் இல்லையா, ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் தான் ஸ்பான்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சிந்தட்டிக்ஸ் வந்து சிந்தட்டிக் சுடிதார் வருது இல்லையா, ஸோ அதை தான் சிந்தட்டிக்ஸு. லைக்ரான்றது வந்து ரொம்ப சாஃப்டாக நைட்டிஸ்லலாம் வருது இல்லையா, அந்த மாதிரி லெகின்லாம் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்க லெகின்லாம் வந்து லைக்ரா லெகின் அந்த மாதிரி வருது இல்லையா. ஸோ அந்த மாதிரி கிளாத்தெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து eleven and twelve needle use பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன். இந்த ஃபோர்டீன் இன்ச்சஸ் நீடில் வந்து சைஸ் நீடில் பார்த்தீங்கன்னா மீடியம் வெயிட், அதாவது ஓரளவுக்கு வெயிட் இருக்குது, அதாவது லைட் வெயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் அதிகமாக இருக்க கிளாத்க்கு யூஸ் பண்ணுறது. வெல்வெட் கிளாத்க்கு, சாஃப்டான காட்டனுக்கு, லினனுக்கு, மஸ்லின்னு, டெரிகாட்டு, லைட் வூல். வெல்வெட்க்கு வந்து கேட்டிருந்தாங்க, ஏற்கனவே நான் போட்ட வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வெல்வெட்க்கு என்ன என்ன நீடில் யூஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து பதினாலாம் நம்பர் நீடில் யூஸ் பண்ணிங்கன்னா வெல்வெட் கிளாத்லாம் வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீடில் நம்பர் சிக்ஸ்டீன். சிக்ஸ்டீன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்ம பொதுவாகவே எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே, அதாவது நம்ம டெய்லரிங் பண்ணுறவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா sixteen or eighteen needle size தான் வச்சுருப்பாங்க. இந்த கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா எயிட்டீன் போடுவாங்க, கொஞ்சம் தின்னாக இருந்துச்சுன்னா சிக்ஸ்டீன் போடுவாங்க. ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் லைட்டாக சொல்கிறேன். ஹெவி வெயிட்டு, அதாவது ஏற்கனவே பார்த்த துணியை விட கொஞ்சம் அதிகமான வெயிட் இருக்கும். அது பார்த்திங்கன்னா suiting, leather, thick cotton, so இந்த மாதிரி தைக்கிறதுக்கெலாம் வந்து இந்த இந்த நீடில் யூஸ் பண்ணிக்கோங்க, பதினாறாம் நம்பர் நீடில். அடுத்து எயிட்டீன் சைஸு. எயிட்டீன் சைஸ் பார்த்திங்கன்னா வெரி ஹெவி, கொஞ்சம் நல்லாவே வெயிட்டாக இருக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா heavy denim, jeans cloth, heavy canvas cloth கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் வீடியோவில் கேட்டிருந்தாங்க ஜீன்ஸ் கிளாத் ஸ்டிச் பண்ணுறதுக்கு என்ன நீடில்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் கிளாத் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எயிட்டீன் சைஸ் நீடில் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி. டுவெண்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா very very heavy cloth. So அது பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்க கிளாத்து. பத் அந்த மாதிரி இருக்கிறத ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லலான்னா பெட்ஷீட் கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிளாத்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீடில் நம்பர் டுவெண்ட்டி போட்டுக்கோங்க. இப்போ நான் சொன்ன சைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன மிஷின் ஆகட்டும் பெரிய மிஷின் ஆகட்டும் எல்லா மிஷினுக்குமே இந்த சைஸ் தாங்க வரும். ஸோ நீடில் மட்டும் வேணால் டிஃப்ரெண்ட் ஆகுமே தவிர சைஸ் எல்லாம் சேம் சைஸ் தான். ஸோ நீங்கள் வந்து அதில் வந்து ஃப்ளாட்டாக இல்லை உருட்டையாக அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. பெரிய மிஷின், அதாவது white machine, jack jack four அந்த மாதிரி ஜுகி அந்த மாதிரி மிஷின்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நீடிலே வந்து ஸ்பெஷலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சில்வர் வந்திருந்தாலும் கொஞ்சோண்டு மட்டும் கோல்டன் கலரில் இருக்க மாதிரி இருக்கும் அந்த நீடிலில். அந்த மாதிரி இருக்க நீடில்ஸ் தான் வந்து அந்த மிஷினுக்கு போடணும். ஸோ அந்த நீடிலில் இந்த சேம் சைஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் மிஷினை, என்னோடய மிஷின் சின்ன மிஷின் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் மிஷினில் நீங்கள் உருட்டை நீடில் போடுவீங்களா இல்லை பட்டை நீடில் போடுவீங்களான்னு பார்த்து இந்த சைஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஸ்பெஷல் நீடில் ஒன்று காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த நீடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜூட் பேக் ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டப்ப இந்த நீடில் வந்து பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த நீடில் பார்த்தீங்கன்னா ஜூட் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம கட்டப்பை இதெல்லாம் தைக்கிறப்ப நாலு மடக்கு இல்லாட்டி அஞ்சு மடக்கு அந்த மாதிரி ஹெவியாக போயிடும். அந்த மாதிரி திக்னஸாக இருக்கிறத மடக்கி தைக்கிறதுக்காக நான் வாங்கின நீடில். இந்த நீடில் பார்க்குறப்பவே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நீடில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், கோல்டன் கலரில் இருக்கும் நீடில். நீடிலே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும். ஸோ நல்ல திக்கான இதுகளை வந்து தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். Needle types பற்றி பார்த்ததில் உங்களோட டவுட்ஸ் எல்லாம் நான் கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், புதுமையான விஷயங்கள் நம்மளோட சேனலில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உள்ளே போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா baking, cooking, fashion designing, jewel making, house holding product and others, அந்த மாதிரி நிறைய டாப்பிக்கில் வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து நிறைய சே வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில். ஸோ கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே யூனிக்காக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். உங்களோட டவுட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை ரொம்ப ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.